Hi friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி சிவப்பு கவுனி அரிசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிவப்பு கவுனி அரிசி பல வகையில் பல வேறு விதங்களில் நமக்கு பயன்படுது. அது என்னென்ன பயன்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிவப்பு அரிசி நமக்கு உள்ள உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்கும் இது சிறந்ததாக இருக்குது. இது எப்படி சிவப்பாக இருக்குதுன்னா, இதில் இருக்கிற ஆந்தோசின் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தான் இந்த சிவப்பு கலரை கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பலன்களை நம்மளுடைய உடம்புக்கு அள்ளித்தருது. அது என்னென்ன பலன்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைப்புங்க. உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு சிவப்பரிசி எடை வந்து ரொம்பவுமே நமக்கு குறைக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு 0 அளவு என்பதால் இதனுடைய நுகர்வு வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. அரிசி வெளிப்புற அடுக்கு அப்படியே இருக்கிறதால இதனுடைய நார்ச்சத்து, இது நார்ச்சத்தின் கரையக்கூடிய மற்றும் கரையாத இரண்டையும் கொண்டுள்ளது. உடலில் சேரும் உயர் கொழுப்புகளை கட்டுப்படுத்த அதிலிருந்து விடுபட சிவப்பரிசியை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. சிவப்பரிசி சமைத்து சாப்பிடும் பொழுது குறைவான அளவில் நாம் சாப்பிட்டாலும் நம்மளுடைய வயிறு அதனுடைய அளவு அதிகமாகவே இருக்கும். அதனால் நமக்கு நீண்ட நேரம் பசி இல்லாமல் இருக்கும். இதனால் நம்மளுடைய உடல் எடை ஆரோக்கியமான முறையில் சீரான ப்ராசஸ் செய்து எப்பொழுதுமே உடல் எடை நமக்கு சரியான நிலையில் கொண்டு வருகிறது. இதற்கு சிவப்பரிசி மிகவும் பயன்படும். அடுத்து இதனுடைய பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் அரிசி உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டருங்க சொல்கிறாங்க. ஆனால் சர்க்கரை நோயாளிகள் சிவப்பு அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். இது உடலில் இருக்கும் நொதிகளுடன் இணைந்து செயலாற்றுகிறது. இதில் ஒன்று குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் சுரப்பு. இதில் இருக்கும் மெக்னீசியமானது இன்சுலின் சுரப்பிக்கு உதவுகிறது. அதனால் நீங்கள் ஈஸியாக இந்த சிவப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாங்க. சிவப்பு அரிசி சாப்பிடுபவர்களுக்கு டைப் 2 நீரிழிவு அபாயத்தை குறைக்க செய்கிறது. இதில் இருக்கும் குறைந்த கிளைசிமின் குறியீடு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த, இதனால் சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக இதனுடைய அரிசியை நம்ம எடுத்துக்கலாம். இது அவங்களுக்கு இன்னும் சத்து அதிகமாக தருதுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற ஆய்வில் வந்து கூறுறாங்கங்க. அதனால் நம்ம எடுத்துக்கலாம். சிவப்பு அரிசியில் மட்டும்தான் விட்டமின் இ உள்ளது. இது வந்து கொலஸ்ட்ரால் லெவலை வந்து குறைக்கிறது. அதாவது LDL என்னும் கெட்ட கொழுப்பை குறைக்க செய்கிறதுங்க. சிவப்பு அரிசியிலிருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெயை பரிசோதித்தால் இதனை பயன்படுத்தியவர்கள் உடலில் LDL கொழுப்பு குறைந்து காணப்படுகிறது. அதனால் நம்ம சிவப்பு கவுனி அரிசியை ஈஸியாக எடுத்துக்கலாங்க. மேலும் இது இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்குதுங்க. இதில் உள்ள மோனோகோலின் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இது இரத்த கொழுப்பை குறைக்கிறது. மாத்திரை சேர்க்கப்படாமலே நமக்கு அதனுடைய கொலஸ்ட்ராலோடைய லெவல் வந்து குறைஞ்சி வருதுங்க. அதனால் நாம் சிவப்பு கவுனி அரிசி அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
அடுத்த பயன் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆரோக்கியமான இதயம் தாங்க. மற்ற அரிசியில் இல்லாத அளவுக்கு இதில் விட்டமின் B1, B3, B6, இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் மற்றும் மக்னீசியம், செலினியம், பாஸ்பரஸ் போன்ற கனிமங்கள் அதிகமாக இருக்குதுங்க. இது எந்த அரிசியிலுமே கிடையாது. இதில் மட்டும்தாங்க, சிவப்பு கவுனியில் அரிசியில் மட்டும்தான் இருக்குது. இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் இதயத்திற்கு நன்மை செய்யக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் இ உடலில் ஆற்றல் கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட்டுடன் இணைந்து செயல்படும் போது நம்மளுடைய இதயம் எப்பயுமே ஆரோக்கியமாகவும் பலமாகவும் கெட்ட கொழுப்பு வராமலும் ரொம்பவுமே இது பாதுகாப்பாக வச்சுருக்குதுங்க. செரிமான ஆரோக்கியத்திற்கு அன்றாட உடல் வேலையை செய்ய நம்ம தேவையான ஆற்றலை இது வழங்குறதுங்க. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து கொண்டிருப்பதால் மலச்சிக்கல் இல்லாமல் வைத்துக்கொள்ளும். இதன் சத்துக்கள் அனைத்தும் மாவு பொருட்களால் உடலில் சென்று சேமிக்கப்படுகிறது. சிவப்பு அரிசி செரிமான தன்மையை மேம்படுத்தக்கூடியதுங்க. எப்பயுமே மலச்சிக்கல் இருக்கிறதாங்க பல சிக்கல் வருது. இதனால் இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி குடல் இயக்கங்களை எளிதாக்குகிறது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இதனால் அவங்க காலையில் எழுந்தவுடன் அவங்களுடைய காலை கடன்களை முடித்தவுடன் எப்பொழுதும் சாப்பிடுவது போல் சாப்பிட்டு கொண்டு வந்தாலும் இதனுடைய பயன்கள் இவங்களுக்கு 2 மடங்கு அதிகரிக்குங்க. அதனால் சிவப்பு கவுனி அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். மாதவிடாய் சுழற்சி முடியும் நிலையில் இருக்கும் பெண்களுக்கு மெனோபாஸ் கால அறிகுறிகள் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற பெண்களால் நிறைய கோபம் வரும். எல்லார் மேலேயும் எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. தேவையே இல்லாமல் அவங்களுக்கு சத்தம் போட்டு பேசுவாங்க. அவங்களுக்கு சரியானபடி ஊட்டச்சத்து இருக்காது. அந்த மாதிரி ஊட்டச்சத்து இல்லாத காலங்களில் இந்த சிவப்பு கவுனி அரிசி எடுத்து கஞ்சி மாதிரி செய்து அவங்க குடிச்சிட்டு வரலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தினுடைய அளவு அதிகமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானங்க. எலும்பு தேய்மானம் எப்பொழுதுமே இப்பொழுது முன்பெல்லாம் 50 வயதிற்கு மேல் தான் இருக்குது. இப்போ 45 வயசுலேயே இருக்குது. நார்மலாக இருக்கிற போன்லேருந்து அவங்களுக்கு தேய்மானம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க சிவப்பு கவுனி அரிசி நம்ம எடுத்துக்கிட்டால் அதோட நிறைய கால்சியம் சத்துக்களும் எடுத்துக்கும் போது இந்த குறைபாட்டிலிருந்து தவிர்த்து அவங்க எப்பொழுதும் போல் நிம்மதியாக வாழலாங்க. சிறப்பு அரிசி உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, சருமத்திற்குமா அதிக நன்மை தருது. இது சரும ஆரோக்கியத்திற்கு முக்கியமாக சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தா சிவப்பு அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராட செய்கிறதால சருமம் வயதான தோற்றத்தை தள்ளி போட செய்கிறது. சருமம் வயதான தோற்றத்தை தள்ளி போடும் பொழுதுமே இந்த சிவப்பு கவுனி அரிசி மேலும் சரும சுருக்கம் மற்றும் புற ஊதா கதிர்களின் தாக்கத்தால் உண்டாகும் பாதிப்பை குறைக்கிறதால அவங்களுடைய சருமம் எப்பயுமே பொலிவாக காணப்படுதுங்க. இதனால் நம்ம பார்லருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. சிவப்பு அரிசி நுரையீரலை பாதுகாக்கும் சத்துக்களை உள்ளடக்கியது. இதில் இருக்கும் மெக்னீசியம் ஆஸ்துமாவுக்கு நல்லதுங்க. இதில் இருக்கக்கூடிய செலீனியம் நோய் தொற்றுக்கள்லேருந்து நம்மளை பாதுகாப்பாக இருக்குதுங்க. நோய் தொற்றுலேருந்து பாதுகாப்பாக இருந்தாலே அவங்களுக்கு ஆஸ்துமா வராமல், சளி தொல்லை இல்லாமல், நிறைய பேர் பஃப் அடிப்பாங்க.
ஆஸ்துமா தொந்தரவு எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிவப்பு கவுனி அரிசி எடுத்து அவங்களுக்கு கஞ்சி மாதிரியோ இல்லை புட்டு மாதிரியோ ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா இந்த ஆஸ்துமா தொந்தரவுலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கிடைக்கும். இதனால் நம்ம வந்து இந்த அரிசியை அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுங்களுக்கு நம்ம கொடுக்கலாங்க. சிவப்பு கவுனி அரிசியுடைய கஞ்சி நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல கவுனி அரிசியை நீரில் நல்லா கழுவிடணுங்க. அதை ஒரு துணியில் கட்டி நீர் முற்றிலுமே வடிஞ்சிடணும். அதை ஒரு வாணலில் போட்டு நல்லா ஈரப்பதம் போக நல்லா வறுத்து அதை இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடணும். பின்ன மிக்சி ஜாரில் எடுத்து நம்ம நல்லா பொடி மாதிரி அரைச்சிக்கணும். ஏன்னா இதனுடைய ரொம்ப ரொம்ப பார்க்க வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 4 கப் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க வச்சுட்டு அதிலிருந்து அரை கப் கவுனி அரிசி பொடியை சேர்த்து தொடர்ந்து கிளறி கொண்டே இருக்கணுங்க. அதாவது 1/4 கப்புக்கு 4 கப்பு தண்ணி வைக்கணும். அந்த அளவுக்கு இது வந்து நம்ம வேகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். கஞ்சியானது வெந்து கெட்டியாக ஆரம்பிக்கும் போது இதை இறக்கி குளிர வைத்து நம்ம அதுக்கு நம்மளுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி தயிரோ இல்லை உப்போ எது அவங்களுக்கு பிடிக்குமோ, நிறைய பேருக்கு சர்க்கரை கூட சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு தரலாம். இந்த மாதிரி தரும் பொழுது இதனுடைய சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கு இதில் இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து நமக்கு ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் சிவப்பு கவுனி அரிசி கிடைக்குது. நம்ம இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். மற்ற அரிசியில் இல்லாத அளவுக்கு இந்த சிவப்பு அரிசியில் நமக்கு நிறைய சத்து இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. B1 இருக்குது, B3, B6 இதெல்லாம் ரொம்பவுமே உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள். இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம், துத்தநாகம், மேக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் நிறைய இந்த அரிசியில் ஒரே அரிசியில் கிடைக்குதுங்க. புரதம், நார்ச்சத்து நிறைய இருக்குது. அரிசி என்பதால் இந்த அரிசி வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நாம குழந்தைங்கள்லேருந்து பெரியவர் வரை எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த சிவப்பு கவுனி அரிசி ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளின் அளவை குறைக்கிறது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உணவாகவும் இருக்குது. ஈஸியாக சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த அரிசியை எடுத்துக்கலாம். எளிதாக ஜீரணமடைகிறதால செரிமான கோளாறு பிரச்சனை வராமல் அவங்களுடைய வயிறு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். வயிறு ஆரோக்கியமாக இருந்தாலே எந்த ஒரு நோய்களும் வராமல் இருக்கும். நல்ல ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சி, உடல் உறுப்புகள் செயல்பாடுகள் சீராக இருத்தல். ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே ஒயிட் ரைஸ் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஒயிட் ரைஸை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு சிவப்பு அரிசியை சிறு குழந்தைகளிலிருந்தே நம்ம கொடுத்து பழக்கப்படுத்தணும். உடல் எடையை ஆரோக்கியமான நிலையில் குறைக்க விரும்புகிறவங்க இந்த அரிசியை சாப்பிட்லாம். இத்துடன் உடற்பயிற்சி எடுத்துக்கணுங்க. அரிசி மட்டும் சாப்பிட்டா மட்டும் அவங்களுக்கு உடல் எடை குறையாது. நிறைய வாக்கிங் எக்ஸசைசஸ்லாம் செய்யணும். உடல் பலம் பெறவும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் இது வந்து பயன்படுதுங்க. அடுத்ததாக உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெயில் காலத்தில் உடல் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதால் உடல் உபாதைகள் ஏற்படும். ஆனால் சிவப்பு அரிசி உடல் உஷ்ணத்தை தடுத்து இவங்களை எப்பயுமே அவங்கள வந்து சக்தி உள்ளதாக மாற்றுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் சிவப்பு அரிசியை உண்டால் தாய்ப்பால் நிறைய பெண்களுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்ற உடனே அவங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி சிவப்பு கவுனி அரிசியை நாம் அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக சுரந்து குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்குங்க. நீரிழிவு நோயாளிகள், அதிக ரத்த அழுத்தம் கொண்டவர்களுக்கு சிறந்த உணவாக இந்த சிவப்பு கவுனி அரிசி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, புற்றுநோய் செல்களை தடுக்குது அப்படின்னு ஒரு ஆய்வில் இப்போ கூறியிருக்காங்க. முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே உதவுதுங்க. எலும்பு பலப்பட்டு அவங்களுடைய எலும்பு எப்பொழுதுமே வந்து ஒரே சத்தாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து மாதிரி இந்த சிவப்பு கவுனி அரிசியில் நமக்கு கிடைக்குது. சிவப்பு கவுனி அரிசியில் நிறைய கஞ்சி, களி, தோசை, புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரி நிறைய உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாங்க. நீங்கள் நிறைய இதனுடைய பயன்களை தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Wish you happy cooking friends.